அம்மா, நீங்கள் இன்றைக்கி இலைகள் பேர் எடுக்க போகிறீங்க. டீச்சர் சொல்ல சொல்ல வரீங்களா? கிஷோர் வாங்க. கிஷாந்த் வாங்க. வேப்பிலை எடுங்க. வேப்பிலை, வேப்பிலை. வெரி குட், வச்சுட்டு போங்க. சுதர்சன் வாங்க. மா இலை எடுங்க. வெரி குட், போங்க. ரேத்வன் வாங்க. வெத்திலை எடுங்க. வெற்றிலை. வெத்தலை எடுப்பா, எடுப்பா. ம், ஓகே, வைங்க, வச்சுட்டு போங்க. சிவந்திகா வாங்க. அரச இலை எடுங்க. வெரி குட், வச்சுட்டு போங்க. மோகித் வாங்க. நெல்லிக்காய் இலை எடுங்க. வெரி குட், வச்சுட்டு போங்க. புகழ்வேலன் வாங்க. கொய்யா இலை எடுங்க. வெரி குட், வச்சுட்டு போங்க. யுகன் வாங்க. யுகன் உடியா. யுகன், புளியா மரத்து இலை எடுங்க. புளியா இலை எடுங்க. ஆ, போப்பா, வச்சுட்டு போப்பா. சுகன் வாங்க. சுகன், எலுமிச்சை இலை எடுப்பா. வெரி குட், வச்சுட்டு போப்பா. ஓகே, வெரி குட், கிளாப் பண்ணுங்கெல்லாம்.